தள்ளுவண்டி கடைக்காரருடன் உல்லாசம், வீடு புகுந்து கணவனை தீர்த்து கட்டிய கள்ளக்காதலன், வேடிக்கை பார்த்த மனைவி, நள்ளிரவில் நடந்த கொடூர சம்பவம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். ராஜஸ்தானின் ஆல்வார் மாவட்டத்தில் வீரு ஜாதவ் என்பவர் கடந்த ஜூன் 8ஆம் தேதி இரவு மர்மமான முறையில் மரணம் அடைஞ்சிருக்காரு. தொடக்கத்தில் இயற்கையான மரணம் என கருதப்பட்ட இந்த சம்பவம் பிறகு போலீசாரின் தீவிர விசாரணையில் கொலை எனவும் உறுதி செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கொலைக்கு வீருவின் மனைவி அனிதா மற்றும் அவரது காதலன் காசிராம் நேரடியாக தொடர்புடையவங்கன்னு தெரிய வந்திருக்கு. இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் கிடைத்த தகவல் பார்த்தீங்கன்னா, அனிதா தனது காதலன் காசிராமுடன் சேர்ந்து தனது கணவனை கொல்ல 4 இளைஞர்களுக்கு 2 லட்சம் பணம் கொடுத்திருக்காரு. காசிராம் அனிதாவின் கடைக்கு முன்பு கச்சோரி வண்டி வைத்து வியாபாரம் செய்து வரும் நிலையில் இருவருக்கும் இடையே நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. இவர்கள் இருவரும் பழகி தனிமையில் அடிக்கடி உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. பின்னர் அனிதா தன் கணவனை பிரிய திட்டமிட்டிருக்காரு. சம்பவம் நடந்த அன்னைக்கு இரவு பார்த்தீங்கன்னா வீட்டில் தூங்கி கொண்டிருந்த போது காசிராம் 4 பேருடன் அவரது வீட்டிற்குள் புகுந்து கழுத்தை நெரித்து கொண்டிருக்காங்க. அதே நேரத்தில் அனிதா அருகிலேயே இருந்து நடந்ததை தடுக்காமல் வேடிக்கையும் பார்த்திருந்திருக்காங்க. காலை நேரத்தில் வீருவுக்கு உடல்நிலை சரியில்லை என மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போது அவர் இறந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் உடலில் காணப்பட்ட காயங்களை வைத்து குடும்பத்தினர் போலீசிலும் புகார் அளிச்சிருக்காங்க. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா போலீசார் 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து இந்த கொலையை அம்பலப்படுத்தியவர் தற்போது அனிதா, காசிராம் மற்றும் விஸ்வேந்திர ஜாதவ் ஆகியோரை கைது செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் கள்ளக்காதல் சம்பவங்களால் கணவனை கொல்லும் சம்பவங்கள் குறித்த செய்திகள் அடிக்கடி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பிடித்திருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.